ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு தமிழில் இருக்கிற மூன்றாவது பருவத்தில் இயல் 2 உரைநடை உலகம் ஒப்புரவு நெறி இதுக்கான புக் பேக் ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பேஜ் நம்பர் 28 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 28 பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு ஒன் வேர்டு, ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லாரும் ஒருவருக்காகவும் என்பது டேஸ் ஆகும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆவணால் கொடுத்துருக்காங்க பாருங்கள், பொது உடைமை. ரெண்டாவது, வறுமையை பிணி என்றும் செல்வத்தை டேஸ் என்றும் கூறுவர். ஆன்சர் ஆப்ஷன் ஆல கொடுத்துருக்காங்க பாருங்கள், மருந்து. மூணாவது, உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆவணால கொடுத்துருக்காங்க பாருங்க, பாரதிதாசன். அடுத்தது பாருங்கள், தொடர்களில் அமைத்து எழுதுக. ஃபஸ்ட்டு இது குறிக்கோள். குறிக்கோளுக்கு ஆன்சர் என்னதுன்னா வாழ்க்கை குறிக்கோள் உடையது. வாழ்க்கை குறிக்கோள் உடையது. அடுத்து செகண்டு கடமைகள். கடமைகள் ஆன்சர் என்னென்னா ஒரு குடிமகனாக நம் நாட்டிற்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஏராளம். ஒரு குடிமகனாக நம் நாட்டிற்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் ஏராளம். அடுத்து மூணாவது வாழ்நாள். வாழ்நாளுக்கு ஆன்சர் வந்து மேலே எழுதிக்கோங்க. வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் குன்றக்குடி அடிகளார். வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் குன்றக்குடி அடிகளார். அடுத்து நாலாவது பாருங்கள், சிந்தித்து. சிந்தித்துக்கு ஆன்சர் வந்து ஒரு செயல் செய்வதற்கு முன் நன்றாக சிந்தித்து செயல்பட வேண்டும். ஒரு செயல் செய்வதற்கு முன் நன்றாக சிந்தித்து செயல்பட வேண்டும். அடுத்தது குருவினா. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், பொருளீட்டுவதை விடவும் பெரிய செயல் எது? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 26 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 26இல் ரெண்டாவது பேரா கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் கீழேருந்து ரெண்டாவது வரி, பொருள் தேடுவது ஒரு பெரிய காரியம். அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து அந்த கடைசி வரி பாருங்கள், அதை முறையாக அனுபவிப்பதும் கொடுத்து மகிழ்வதும் ஆகும். அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதான் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து செகண்ட் கொஸ்டின், பொருளீட்டுவதன் நோக்கமாக குன்றக்குடி அடிகளார் கூறுவது யாது? இதற்கான ஆன்சரும் பேஜ் நம்பர் 26 எடுத்துக்கோங்க. 26இல் மூணாவது பேரால கடைசி ஒரு வரி குறிச்சிக்கோங்க. கடைசி வந்து ரெண்டாவது வரி பாருங்கள், பொருளை மற்றவர்களுக்கு கொடுத்து மகிழ்ச்சி பெறலாம். அதை நம்ம இங்கே எப்படி எழுதணும்னா நெக்ஸ்ட் கொஸ்டினில் இருக்கிறது எழுதிக்கோங்க. பொருளீட்டுவதன் நோக்கமாக குன்றக்குடி அடிகளார் கூறுவது அப்படின்னு போட்டுட்டு பொருளை மற்றவர்களுக்கு கொடுத்து மகிழ்ச்சி பெறலாம், அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதான் செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து சிறுவினா, ஒப்புரவுக்கு அடிகளார் தரும் விளக்கம் யாது? இதற்கான ஆன்சரும் பேஜ் நம்பர் 26 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 26இல் வாழ்வும் ஒப்புரவும்னு ஒரு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பேரா ஃபுல்லாமே குறிச்சிக்கோங்க. இதான் சிறுவினாக்கான ஆன்சர். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், உரினையும் மரத்தையும் எடுத்து காட்டி குன்றக்குடி அடிகளார் கூறும் செய்திகள் யாவை? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 27 எடுத்துக்கோங்க. ஒப்புரவின் பயன் ஒரு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பேரா ஃபுல்லாமே குறிச்சிக்கோங்க. அந்த பேரால ஃபஸ்ட்லேருந்து குறிக்க ஆரம்பித்து கடைசி கீழேருந்து மேலே ரெண்டாவது வரி பாருங்கள், அமைந்துள்ளனன்னு இருக்குது, அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க.
அடுத்தது சிந்தனை வினா, ஒப்புரவுக்கும் உதவி செய்தலுக்கும் உள்ள வேறுபாடு யாது? இதற்கான ஆன்சர் நான் வீடியோட எண்டில் ஸ்க்ரீன்ஷாட் வந்து அட்டாச் பண்ணுறேன், அதை பார்த்து ஆன்சர் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதோட இந்த வீடியோ முடிஞ்சு அடுத்த வீடியோவில் அடுத்த லெசன் பார்க்கலாம். Thank you.